ஈரான் ஜனாதிபதி உயிரிழந்து விட்டார். இந்த செய்தியானது உலகில் மிகப்பெரிய சோகத்தையும் மிகப்பெரிய அதிர்வலைகளையும் ஏற்படுத்தியிருக்கின்றது. ஈரான் ஜனாதிபதி எவ்வாறு உயிரிழந்தார்? வாருங்கள் பார்ப்போம். நான் உங்கள் அகமது சியாம், இது உங்கள் தகவல் அரங்கம். ஈரானுடைய ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசி மற்றும் அமைச்சர்கள், அரச உயர் அதிகாரிகள் என்போர் அசர்பைஜான் எல்லைக்கு சென்றிருக்கிறார்கள். அசர்பைஜான் எல்லைக்கு ஏன் செல்ல வேண்டும் என்று சொன்னால், அசர்பைஜான் நாடு மற்றும் ஈரான் நாடு ஆகிய இரு நாடுகள் ஒன்றிணைந்து ஒரு நீரணையை கட்டியிருக்கின்றார்கள். ஈரான், அசர்பைஜான் என்பன பக்கத்து பக்கத்து நாடுகளாகும். இந்த இரண்டு நாடுகளின் எல்லைகளில் ஒரு நீரணையை இரண்டு நாட்டு தலைவர்களும் இணைந்து உருவாக்கி இருக்கின்றார்கள். இந்த நீரணையானது ஈரானின் பணச்செலவில் தான் உருவாக்கப்பட்டிருக்கின்றது. இந்த நீரணையை திறப்பதற்காக ஈரான் ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசி அவர்கள் 2024 5ஆம் மாதம் 19ஆம் திகதி நேற்று அந்த இடத்திற்கு சென்றிருக்கின்றார். அதேபோல் அசர்பைஜான் நாட்டின் தலைவரும் அந்த இடத்திற்கு சென்றிருக்கின்றார்கள். இரண்டு நாட்டு தலைவர்களும் இணைந்து அந்த நீரணையை திறந்து வைத்திருக்கின்றார்கள். பின்னர் பேச்சுவார்த்தைகளில் ஈடுபட்டு நிகழ்வு முடிந்ததற்கு பின்னர் நாட்டுக்கு செல்வதற்காக ஈரானுடைய ஜனாதிபதி அவர்கள் ஹெலிகாப்டரில் பயணித்திருக்கின்றார்கள். ஈரான் நாட்டு ஜனாதிபதி மற்றும் அவரது குழுவினர் 3 ஹெலிகாப்டர்களில் இருந்துதான் அசர்பைஜான் எல்லைக்கு வந்திருக்கிறார்கள். இந்த நிகழ்வையெல்லாம் முடித்ததற்கு பின்னர் மீண்டும் தமது நாட்டுக்கு செல்வதற்கு ஹெலிகாப்டரில் புறப்பட்டு சென்றிருக்கின்றார்கள். இவ்வாறு சென்று கொண்டிருக்கையில் திடீரென காலநிலையில் ஒரு மாற்றம் ஏற்படுகின்றது. அதிகளவான பனிமூட்டம், மழை காணப்படுகின்றது. இதனால் தொடர்ந்து ஹெலிகாப்டரை செலுத்த முடியாத காரணத்தினால் உடனடியாக ஹெலிகாப்டரை தரையிறக்க வேண்டிய நிர்பந்தத்திற்கு உள்ளாகின்றார். இதன் காரணமாக ஹெலிகாப்டரை உடனடியாக தரையிறக்க முற்படும் பொழுது திடீரென ஹெலிகாப்டரானது விபத்துக்குள்ளாகின்றது. இந்த ஹெலிகாப்டரானது மலையில் மோதப்பட்டதாக தகவல்கள் இப்பொழுது வெளியாகி இருக்கின்றது. 3 ஹெலிகாப்டர்களும் பயணித்த பிரதேசமானது மலை மற்றும் காடுகள் சார்ந்த இடமாகும். இதில் 2 ஹெலிகாப்டர்கள் ஈரானை சென்று அடைந்துவிட்டது. ஈரான் ஜனாதிபதி மற்றும் மருத்துவர்கள், அமைச்சர் பயணித்த ஹெலிகாப்டர் தான் விபத்தில் சிக்கிக்கொண்டது. சீரற்ற காலநிலை காரணமாக ஹெலிகாப்டரை உடனடியாக தரையிறக்க முற்பட்ட போதுதான் இந்த விபத்து ஏற்பட்டிருப்பதாக தற்பொழுது தகவல்கள் வெளியாகி இருக்கின்றது. ஹெலிகாப்டரானது மலையில் மோதித்தான் இவ்வாறு விபத்து ஏற்பட்டிருப்பதாக செய்திகள் வெளியாகி கொண்டிருக்கின்றது. இந்த விபத்தில் அந்த ஹெலிகாப்டரில் பயணித்த அனைவரும், அதாவது அந்த ஹெலிகாப்டரில் 9 பேர் பயணித்திருக்கின்றார்கள். 9 பேரும் உயிரிழந்து விட்டதாக இப்பொழுது செய்திகள் வெளிவந்திருக்கின்றது. ஹெலிகாப்டரில் பயணித்த ஈரான் நாட்டு ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசி, விமானி, உபவிமானி மற்றும் அமைச்சர்கள், மருத்துவ குழுவினர்கள், பாதுகாப்பு அதிகாரிகள் என 9 பேர் உயிரிழந்து விட்டார்கள். இவர்களை மீட்டெடுப்பதற்கு மிகவும் சிரமமாக இருந்தது. ஏனென்றால் இவர்கள் பயணித்த ஹெலிகாப்டரானது விபத்துக்குள்ளான இடம் மிகவும் காடான பிரதேசமாகும். அதிகளவு பனிமூட்டம் காணப்பட்டிருக்கின்றது. ஈரானின் தலைநகரிலிருந்து 600 கிலோமீட்டர் தொலைவில் தான் இந்த விபத்து ஏற்பட்டிருக்கின்றது. மீட்பு குழுக்கள் அந்த இடத்தை வருவதற்கு நேரமாகிவிட்டது. பல மணித்தியாலங்கள் ஆகிவிட்டது. அதிக பனிமூட்டம் காடு சார்ந்த சூழலாக காணப்படுவதால் இவர்களை மீட்டெடுப்பதற்கு பல மணி நேரம் ஆகிவிட்டது. ஈரான் நாட்டின் ஜனாதிபதி ஒரு இடத்திற்கு அல்லது ஒரு நாட்டுக்கு பயணம் செய்யும் பொழுது ஈரான் நாட்டினுடைய அதிகாரிகள் அவர் பயணம் செய்கின்ற இடம் சம்பந்தமான முழுமையான தகவல்களை பெற்றுக்கொள்வார்கள். காலநிலை, பாதுகாப்பு, இன்னொரு பல விடயங்களை எல்லாம் ஆராய்ந்த பிற்பாடுதான் பயணத்தை மேற்கொள்வார்கள். அவ்வாறு பயணத்தை மேற்கொள்ளும் பொழுது திடீரென இந்த காலநிலையானது சடிதியாக மாறிவிட்டது. இதன் காரணமாகத்தான் இந்த உயிரிழப்பு ஏற்பட்டதாக தற்பொழுது செய்திகள் வெளியாகி இருக்கின்றது. இன்னொரு பக்கமாக இது சதியாக இருக்கும் என நம்பப்படுகின்றது. ஏனென்று சொன்னால் இவர் மீண்டும் தமது நாட்டுக்கு பயணம் செய்யும் பொழுது காலநிலை ஏனைய விடயங்களை இவர்கள் பார்க்கவில்லையா என்று சந்தேகம் கிளம்புகின்றது. அத்துடன் இந்த விபத்து ஏற்பட்டவுடன் உடனடியாக அதிகாரிகள் போய் மீட்கவில்லை என்றும் குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்படுகின்றது. இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையில் யுத்தம் ஏற்பட்டிருந்தது. இஸ்ரேலானது பலஸ்தீனத்திற்கு எதிராக பல அடாவடித்தனமான நடவடிக்கைகளை மேற்கொண்டு பல உயிர்களை கொண்டு கொண்டிருந்த சமயத்தில் ஈரானானது பதிலடி திடீரென வழங்கியது. இஸ்ரேலானது ஈரானை எதிரியாக பார்ப்பதால் ஈரான் ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசியினுடைய மறைவானது இஸ்ரேலுக்கு மட்டும் சந்தோஷமான நிகழ்வாக காணப்படலாம். அண்மை காலமாக உலக மக்களால், குறிப்பாக முஸ்லிம் மக்களால் ஹீரோவாக பார்க்கப்பட்டவர்தான் இப்ராஹிம் ரைசி. இப்ராஹிம் ரைசி அவர்கள் உயிரிழந்தது அனைவருக்கும் மிகவும் சோகமான செய்தியாகத்தான் அமைந்திருக்கின்றது. இலங்கைக்கு மிகப்பெரிய ஒரு திட்டத்தை அன்பளிப்பு செய்திருந்தார். அதுதான் உமா ஓயா திட்டமாகும். இந்த உமா ஓயா திட்டத்தின் மூலமாக இலங்கைக்கு மின்சாரம் மற்றும் நீர்ப்பாசனம் கிடைக்கின்றது. விவசாயத்திற்கு தேவையான நீர்ப்பாசனம் மற்றும் மின்சாரம் இலங்கைக்கு கிடைக்கின்றது. இந்த உமா ஓயா திட்டத்தை இலங்கைக்கு அன்பளிப்பு செய்தவர்தான் இப்ராஹிம் ரைசி அவர்கள். இது ஈரானின் மிகப்பெரிய ஒரு அன்பளிப்பாக இலங்கைக்கு காணப்படுகின்றது. ஈரானுடைய ஜனாதிபதி இலங்கைக்கு வந்து ஒரு மாதம் கூட ஆகவில்லை. கடந்த 2024 ஏப்ரல் 24ஆம் தேதிதான் அவர் இலங்கைக்கு வந்திருந்தார். அவர் இலங்கைக்கு வந்தபோது கூறியிருந்தார், இலங்கை மக்களின் நலனே ஈரான் மக்களின் நலன் என கூறியிருந்தார். இவ்வாறு பல சேவைகளை செய்தவர்தான் ஈரான் ஜனாதிபதியாக காணப்படுகின்றார். இவ்வாறான ஒரு சிறந்த ஜனாதிபதியை இன்று ஈரான் மக்கள் இழந்துவிட்டார்கள் என்றுதான் கூற வேண்டும். இப்ராஹிம் ரைசி அவர்கள் 1960ஆம் ஆண்டு 12ஆம் மாதம் 14ஆம் திகதி ஈரானில் பிறந்தார்கள். இவர் ஆரம்பத்தில் வழக்கறிஞராகவும் பின்னர் நீதிபதியாகவும் அதன் பின்னர் நாட்டின் தலைவராகவும் வலம் வந்தார். இவ்வாறான சூழ்நிலையில் உலக மக்களின் ஹீரோவாக பார்க்கப்பட்ட இப்ராஹிம் ரைசி அவர்கள் உயிரிழந்தது மிகப்பெரிய சோகத்தை தான் ஏற்படுத்தி இருக்கின்றது.
இவரது மறைவையொட்டி பல நாட்டு அரச தலைவர்களும் இரங்கல் செய்தியை அனுப்பி கொண்டிருக்கின்றார்கள். இப்ராஹிம் ரைசி அவர்கள் உயிரிழந்ததை அடுத்து தற்பொழுது ஈரானில் பதில் ஜனாதிபதி நியமிக்கப்பட்டிருக்கின்றார். ஈரான் ஜனாதிபதி மறைந்ததை ஒட்டி ஈரானில் பல குழப்பங்கள் தோன்றியிருப்பதாக அங்கிருந்து வரும் செய்திகள் தெரிவிக்கின்றது. வரும் நாட்கள் ஈரானுக்கு எவ்வாறு இருக்கும் என்று சொல்ல முடியாது. காத்திருந்துதான் நாங்கள் பார்க்க வேண்டும்.